அன்பிற்குரியவர்களே, ஆன்மீக பெரியோர்களே, ஐயாவின் இல்லத்திலும் உள்ளத்திலும் நிகரில்லா நிறைந்த பக்தகோடி பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரூர் திருத்தொண்டர் தெய்வத்திரு ஐயா தவத்திரு வீரகுமாரசாமி அடிகளார் அவர்கள் 22/3/2024 பங்குனி 9ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அதிகாலை சிவகதி அடைந்துவிட்டார். அவ்வண்ணமே சமாதி நிலை வழிபாடு முறையாக நடைபெற்றது. அப்போது எடுக்கப்பட்ட நேரலை காட்சிகள் பகுதி ஒன்றாக உங்கள் பார்வைக்கு முன்னே.
தர்பை இருக்கு.
இல்ல, அது மேல போட்டு.
கொஞ்சம் தர்பை மேல கொடுத்தீங்கன்னா
அது மேல, அது அந்த பாய்.
இந்த பாய் நடுவுல போட்டு, நடுவுல போட்டு, நடுவுல கீழே, கீழே, கீழே.
என்ன
அங்க யாருமே நிக்காதீங்க.
ஒரு மூட்டையா எவ்வளவு வேணும்?
நிறைய கொடுங்க.
அண்ணா, கொஞ்சம் மட மட மட. அப்படியே உடைச்சு உடைச்சு கொடுங்க. அப்படியே உடைச்சு உடைச்சு கொடுங்க. விபூதி பாக்கெட்.
அந்த கீழ இருக்கிறத அப்படியே பிடிச்சி இறக்கிடலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்போம். திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேகன் கருத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. அப்பழுக்கும் விண்ணகந்தன் பேய்கணங்கள் வெல்க.
புறத்தார்க்கு சேயோன்றன் பூங்கழல்கள் வெல்க. தரங்குவிவார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறையும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அவனால் அவன் அருளாலே அவன்
உள்ள இருக்கிறவங்க ரெண்டு பேரும் நல்லா ஸ்ட்ராங்கா வாங்கிடுவாங்கல்ல? இல்ல வாங்கிடுவாங்கல்ல அவங்க.
சத்தம் போடாதீங்க.
அவங்க தான் அங்க வாங்கணும்.
சத்தம் போடாதீங்க. பொல்லாவினையேன் புகழுமாறொன்றறியேன் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்கராய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்று இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் இறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் முன்னடிகள்
டபுளா போட சிங்கிளா போட்டா இங்கிருந்து விடலாமல்ல? ஒண்ணுமில்ல, அவங்க கிட்ட கொடுத்தா அவங்க வாங்கிட்டு வரப்பா.
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்று மெய்யா விமலா வினைபுகாரா
வாங்குவாங்களா அவங்க? எப்படி வாங்கலாம் முடியாது, வாங்க கொடுக்கல.
மெய்யாய் தனியாய் யமானாமதியாய்
சபரி.
ஞானமில்லாவே.
சேலை நீளமா கொடுங்க, சேலை நீளமா போடுங்க, நீளமா போடுங்க.
ஒரு மாசத்துக்கு கொடுத்துருங்க, ஒரு மாசம் அங்க கொடுத்துருங்க.
கொஞ்சம் கரெக்டா வாங்கி
கோவம் வந்து மரியாதை பூரா சரிச்சு போனது போய்.
கொஞ்சம் விடுங்க. இந்த சேலை சென்டர் சேலை இது வெள்ளபடியன், ஏய் வெள்ளபடியன், ஏய் தம்பி,
தூக்கலாமா? அப்படியே விடணும்.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
உத்தராட்ச மாலை, உத்தராட்ச மாலை.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சாமி, அந்த வில்வத்தை எடுத்து கொடுங்க. பன்னீர் எடுத்து போடுங்க. பன்னீர் வில்வத்தை எடுத்து கொடுங்க.
சிவாய நம ஓம் நம சிவாய.
அங்க நிக்கிற ஆளுக்கு மட்டும் பார்த்து முன்னாக்கு.
சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. ஐயா கற்பூரம் கொடுங்க. யாரு பக்கம் பத்து வைங்க, 8 பக்கம்.
இது எடுப்பா, சூடு தேடு,
சூட இருக்குது, நீ பயந்துக்காதீங்க.
எடு, தேடு.
யாரும் வாங்கி பூஜை பண்ண மாட்டாங்க, அப்படியே விட்டுற வேண்டியதுதான்.
சாமி, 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 சாமி,
அப்படியா?
சாமி, லிங்கம் நான் வாங்கிக்கிறேன் சாமி, ஏற்கனவே சொல்லிட்டாரு.
அப்படியா?
ஆமா, ஏற்கனவே குப்பானி எல்லாம் ஓடிடுது.
ரைட், ஓகே சரி. கையில வச்சு
பத்திரகாளி சாமி தான், பிரத்யங்கரா சாமி தான் வாங்கணும் சொல்லிட்டார்.
இல்ல, ஆள் வாங்குற ஆள் தான் கொடுக்க முடியும், அதனால சொல்றேன்.
பிரத்யங்கரா சாமிங்க.
சரி, ரைட், ஓகே.
இரு இரு. இந்த மாதிரி
சரி, இது 2 பேரும் மேலே ஏறிக்கிங்க. அப்படியே அப்படி போய் போறவங்க போட்டு உப்பு போட மேலே படுற போது ஆமா, 2 பேரும் மட்டும் உள்ள நின்னுக்குங்க சாமி.
இதோ வந்துடும், நாங்க மேல வந்துடுறோம்.
2 பேரும் மட்டும் மேலே மேலே பட்டுருவங்க மேலாம் மூச்சு விட முடியாது அப்புறம்.
சரி, இது கொடுங்க. ஒண்ணு ஒண்ணு வைங்க, ஒண்ணு ஒண்ணு வைங்க, ரெண்டு ரெண்டு வைங்க. அங்க அண்ணன் பாலன் கொண்டு வர்றாரு.
இல்ல இல்ல, இரு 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 இரு
இல்ல, இது வைங்க, ரெண்டு ரெண்டு வைங்க.
ஐயா கல்புறாங்க மேலே வைங்க, 8 பக்கம் வைங்க, சுத்தி வைக்கணும்.
இரு இரு
ஒரு நிமிஷம் இருங்க, அங்கேயே இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஆமா,
இருங்க, அவங்க எல்லாம் மேல வரட்டும்.
நாங்களாம் மேல வந்துடுறோம்.
பாலன் ஒண்ணு கொஞ்சம் கொண்டு வர சொல்லுங்க.
உங்களுக்கு எடுத்துறேங்க.
விபூதி பாக்கெட் தான் கொடுங்க, எல்லாம் கொட்டிடட்டும்.
ஏடா விபூதி எல்லாம் எடு.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நாங்க மேல வந்துடுறோம்.
இல்லை வாங்கி, நீங்க வாங்கிங்க ஐயா.
சாமி,
நம்ம அப்புறம் போடலாம். அவங்க முதல்ல போட்டு இது
அமைதியா இருங்க.
உள்ள எடு சாமி, உள்ள எடுத்து எனக்கு.
அண்ணா, எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணா. அண்ணா, எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க.
அதெல்லாம் ஆகுதி பொருள் வேண்டியதே இல்லை. எதுக்கப்பா இது போடுறீங்க?
அவர் மட்டும் உள்ள போட்டுறாதீங்க.
சாமி, நீங்க ஆரம்பிங்க. சாமி, முன்னாடி நில்லுப்பா. சாமியுடைய புகழ் நின்னு அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். மாப்பிள்ளை, அதெல்லாம் வேண்டாம். நவதானி எதுவுமே வேண்டாம்.
ஐயா, ஒரு நிமிஷம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாலட்சுமி அனுகிரகேண பரிபூர்ண கிருபாகடாட்சம் சித்தியர்த்தம்.
சாமி, ஐயா, சிவாய நம. எல்லாம் இது உள்ள இது பண்ணி வேற ஏதாவது பாக்கி ஏதாவது இருக்குதா?
இல்ல, எல்லாம் போட்டு, மூலிகை போட்டு.
அது ஒரு ரூபா காசு ஒட்டிக்குது பாரு.
ஆ, போட்டு, போட்டு, போட்டு. கண்டுபிடிக்கிறீங்களா? ஆனா வெயிட்கான ஜாஸ்தி. ஒரு ரூபாயில ஒட்டி போச்சாமா? எப்படிங்க?
சாமி, துணிங்க. துணியெல்லாம் உள்ள போடக்கூடாது. துணியெல்லாம் அங்க மேல. ஏங்க, அவ்வளவுதான், போதும். நிறுத்துங்க. அண்ணா, அதெல்லாம் ஊத்தாதீங்கண்ணா.
வேணுமா?
வேண்டாம், விட்டுருங்க.
கொண்டு வந்துட்டாங்க, அவ்வளவுதான்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பு.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பு நலம் சார்ந்த பெரியோர்களே, பக்த பெருமக்களே, நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய மங்களகரமான
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல நம்முடைய வழிபடு கடவுளென விளங்கக்கூடிய அருள் தரும் உண்ணாமுலை உடனாகிய அண்ணாமலைப் பெருமானின் பொன்னார் திருவடிகளை நீர நினைந்து வணங்குகின்றோம். ஆன்மீக மெய்யன்பர்களுக்கும் சாதுக்களுக்கும் சந்நியாசிகளுக்கும் துறவியர் பெருமக்களுக்கும் மற்றும் அவருடைய குடும்பத்தாருக்கும் சுற்றத்தாருக்கும் மெய் அன்பர்களுக்கும் மற்றும் பொள்ளாச்சி பகுதியிலே இருக்கின்ற ஊஞ்சவேலம்பட்டியை சார்ந்த ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் இப்பகுதிவாழ் அன்பர்களுக்கும் நல்லதொரு ஆன்மீக வழிகாட்டியாக வாழ்ந்து உற்ற துணையாகவும் உறுதுணையாகவும் இருந்து வந்த நம்முடைய தவத்திரு குமாரசாமி அடிகள் அவர்கள் தோன்றா துணையாக பிறவா நெறியளிக்கும் பச்சைநாயகி உடனமர் பட்டிப்பெருமானின் பொன்னார் திருவடிகளிலே சேர்ந்து விட்டபடியினாலே அவருக்குண்டான சமாதி வைக்கின்ற நிகழ்வினை ஆதீனகர்த்தா பெருமக்களும் குருமகா சன்னிதானங்களும் மற்றும் சுவாமிகளுடன் ஆன்மீக தொடர்பிலே இருந்து வந்த அன்பர் பெருமக்களும் அவர் பெற்ற மக்களும் மற்றும் சுவாமிகளோடு வழிபாட்டிலே இருந்து வந்த திருக்கோவிலை சார்ந்த அன்பர் பெருமக்களும் ஒன்றாய் இணைந்து இந்த சமாதி வைக்கின்ற நிகழ்விலே மிக்க ஆர்வத்துடன் கலந்து கொண்டு இறைவனின் திருவருளை பெறும்பொருட்டாக இத்தகைய வழிபாட்டினை மேற்கொண்டார்கள். மற்றும் நம்முடைய சுவாமி அவர்கள் இன்ன மதம் இன்ன ஜாதி என்று பார்க்காமல் பொதுவாக ஆன்மீக பயணத்தை முன்னெடுத்துச் சென்றார்கள். அவர் தெய்வ தமிழாகம முறைப்படி தமிழ்வாழ் வழிபாட்டாளராக இருந்தாலும் கூட மற்ற மதத்தினருக்கும் மற்ற சமயத்தவருக்கும் மற்ற சாதியினருக்கும் நல்லதொரு வழிகாட்டியாக வாழ்ந்து வந்தார்கள் என்பது நம்முடைய தாழ்மையான கருத்து. சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி.
அன்பர்களே, எல்லோரும் வீடியோவை பார்க்குறீங்க, பார்த்தால் மட்டும் போதாது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.